பக்கர விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியனும் உக்ரதுர கமுனீப. பக்கர விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சியனும் உக்ரதுர கமுனீப. பக்குவ மலர்த்தொடையும் மக்குவடு பட்டொழி பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும். பக்குவ மலர்த்தொடையும் மக்குவடு பட்டொழி பட்டுருவ விட்டருள் கை வடிவேலும். திக்கது மதிக்கவர் குக்குடமும் ரச்சதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். திக்கது மதிக்கவர் குக்குடமும் ரச்சை தரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும். செய்பதியும் வைத்துய திருப்புகழ் விருப்பமுடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. செய்பதியும் வைத்துய திருப்புகழ் விருப்பமுடு செப்பன எனக்கருள் கை மறவேனே. இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எல் பொறி அவல் துவரை இளநீர்வன். இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடனே எல் பொறி அவல் துவரை இளநீர்வன். டெச்ச பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம். டெச்ச பயரப்ப வகை பச்சரிசி பிட்டு வெளரிப்பழம் இடிப்பல் வகை தனி மூலம். மிக்க அடி சேக்கடலை பச்சனம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தனெனும் அருளாயி. மிக்க அடி சிற்கடலை பச்சனம் எனக்குள் ஒரு விக்கின சமர்த்தனெனும் அருளாயி. வெப்ப குடிலச்சடில விப்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே. வெப்ப குடிலச்சடில விற்பரமரப்பரருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே.